இந்த social media Hindu influencer training is online. நீங்கள் கைலாயத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இருந்த இடத்திலேயே இந்த பயிற்சி எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் பயிற்சி. அந்த பயிற்சிக்கு பிறகு ஒரு மேபி ஒரு இரண்டு மாதத்தில் பயிற்சி முடிச்சிருவீங்க யூஸ்வலாக. அதுக்கு பிறகும் நீங்கள் செல்ஃப் சஸ்டெயின் ஆகி இண்டிபெண்ட் ஆகிற வரைக்கும் உங்களை ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி விடுவோம். நீங்கள் நடத்தலாம். இது நல்ல ஒரு வாழ்க்கைக்கு வருமானத்திற்குமான ஒரு வழியும் கூட. தர்மம் சார்ந்த செல்வம் சேர்த்தல், ஒரு நல்ல செயலை செய்வதன் மூலமாக செல்வம் சேர்த்தல். அது செய்யும் பொழுது செல்வம் புண்ணியம் இரண்டும் கிடைக்கும். அது மாதிரியான திருப்பணி தான் இந்த ஹிந்து இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிற திருப்பணி. யார் வேண்டுமானாலும் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். எல்லோரும் வந்து பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி வரவேற்கின்றேன்.